அன்னப்பன்பேட்டையில் திரௌபதி அம்மன் கோவிலில் தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா திருக்கடையூர் அருகே அன்னப்பன்பேட்டை மெயின் ரோட்டில் திரௌபதி அம்மன் கோவில் உள்ளது. இந்த கோவிலில் தீமிதி திருவிழா கடந்த 10ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து தினமும் திரௌபதி அம்மனுக்கு பல்வேறு வகையான திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டு மலர்களால் அலங்காரம் செய்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தீமிதி திருவிழா இன்று இரவு நடந்தது. இதை முன்னிட்டு மாலையில் அன்னப்பன்பேட்டை குளக்கரையிலிருந்து சக்திகரகத்துடன் விரதமிருந்த பக்தர்கள் முக்கிய வீதிகளின் வழியாக கோவிலை வந்தடைந்தனர். கோவில் முன்பு அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி காட்சி அளிக்க அங்கு அமைக்கப்பட்டிருந்த தீக்குண்டத்தில் பக்தர்கள் இறங்கி தீ மிதித்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். இரவில் அம்மன் வீதியுலா நடந்தது. இதற்கான ஏற்பாடுகளை அன்னப்பன்பேட்டை கிராமத்தினர் செய்திருந்தனர். திருவிழாவை முன்னிட்டு செம்பனார் கோவில் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.